நீங்க கேட்டது எனக்கு ரொம்ப சந்தோஷம் தாங்க. என்னதான் வசதி இருந்தாலும் உறவும் முக்கியம்னு நினைக்கிற ஆளுங்க தான் நானும் இவரும். ஆனா என் பையன் இப்போ இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிற நிலைமையில இல்ல.
நான் வேணா அவர்கிட்ட பேசி பார்க்கட்டுமா? எனக்கு நம்பிக்கை இருக்கு. நான் அவர்கிட்ட பக்குவமா பேசி புரிய வைக்கிறேன்.
சரிம்மா, மேல ரூம்ல தான் இருக்கான், போய் பேசி பாரு.
சரிங்க ஆண்டி, வந்துடுறேன்ப்பா.
போம்மா.
யாரு?
நான் மித்ரா வந்திருக்கேன்.
மித்ரானா? என்ன மித்ரா?
சிவனேசன் பொண்ணு மித்ரா.
இப்ப என்ன வேணும்? எதுக்கு இங்க வந்திருக்க?
அது உங்களை நேர்ல பார்த்து தான் சொல்லணும். கொஞ்சம் கதவு திறக்கிறீங்களா?
அங்கிருந்தே சொல்ல முடிஞ்சா சொல்லு, இல்லைன்னா கிளம்பி போயிட்டே இரு.
எனக்கு உங்க கோவம் புரியுது. பாஸ்ட நினைச்சுக்கிட்டே இருந்தா நம்ம ஃபியூச்சர் நல்லா இருக்காதுன்னு சொல்லுவாங்க. அப்புறம் எதுக்கு அந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை நீங்க வாழ்ந்துட்டு இருக்கணும்? எல்லாருக்குமே இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வரதான் செய்யும். அதை தாண்டி வாழ்றது தான் வாழ்க்கை.
எனக்கு அப்படியெல்லாம் ஒரு வாழ்க்கை வாழணும்னு தேவையே இல்லை. என்னால அப்படி வாழவும் முடியாது. நீ முதல்ல கிளம்பு.
அதெல்லாம் கண்டிப்பா முடியும். நான் அதுக்கு ஹெல்ப் பண்றேன்.
என்ன சொல்ல வர? ஸ்ட்ரைட்டா சொல்லிட்டு கிளம்பு.
அது நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்படுறேன். என்ன சத்தத்தையே காணோம்?
இங்கிருந்து கிளம்புன்னு சொன்ன.
கிளம்புனா நான் சொன்னதுக்கு நீங்க எதுவும் பதிலே சொல்லலையே.
எனக்கு கல்யாணம் பண்ணிக்கிற ஐடியா எதுவும் இல்ல.
அத என்ன பார்த்து சொல்லுங்க. உங்களை பார்க்காம நான் இங்க இருந்து போக மாட்டேன். ஆ.